எம்எல்ஏ தளபதி அவர் தான் வந்து அன்னதானத்தை ஓப்பன் பண்ணி வச்சார். அந்த மனுஷனுக்கு தெரியும், அவர்கிட்டே கேளுங்க. அந்த மனுஷன் உண்மையிலே ஒரு நியாயமான மனுஷன். டிஎம்கே ஆட்சியில் மக்கள் விடிய விடியல் விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்றீங்க. இது விடியல் விடியல் ஆட்சியா? இல்லை இது விடியல் ஆட்சியா? பத்தாயிரம் பேருக்கு சோறாக்கி போட்டல, என் மனசு எப்படி வேதனை இருக்கும்? ஐம்பத்தஞ்சு பேர் வேலை பார்த்தாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும்? இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் மூணு நாள் ஆச்சு. நேற்று சாயந்தரம் குற்ற மலையில் நானும் என் பொண்டாட்டியும் காலில் விழுந்து கேட்டோம், நீ போடா அடிப்பேன், நான் திமுக உன்னை குன்றுவேன், உன்னால் என்ன செய்ய முடியுமா செஞ்சுக்கூடான்றாங்க. கட்டி வச்சு அடிப்போம்ன்றாங்க. நான் எல்லிஸ் நகரில் நவசூர்தி கேட்டரிங் சர்வீஸ் வச்சு நடத்துகிறேன். என்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. கரிமேடு லிமிட்டில் ஒச்சு பாலு அவர் பேர், டிஎம்கேல அவைத்தலைவராக இருக்கார். அவர் வந்து எனக்கு அவர் கோயில் திருவிழாவுக்கு பத்தாயிரம் பேர்த்துக்கு அன்னதானத்துக்கு எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. நான் சமையல், பாத்திரம், காய்கறி எல்லாமே இறக்கி கொடுத்தேன். கடைசியாக சமைச்சு நல்லபடியாக சிறப்பாக செஞ்சாச்சு, எல்லாமே முடிச்சாச்சு. சமைச்சு முடிச்சுட்டு நான் போய் சாயந்தரம் பணம் கேட்குறப்ப, நீ இன்ன பையன் ஜா ஜாதி இந்த ஜாதிடா, நீ போடா அப்படின்னு என்னை எங்கள் அம்மாவை என்னை மரியாதை இல்லாமல் பேசி, என்னையை தாழ்த்தி பேசி, என்கிட்ட வேலைக்கு வந்த ஐம்பத்தஞ்சு பேர் என் தாழ்வுறவாக பேசி ரொம்ப கேவலப்படுத்தி வெளியே போட நான் அடிப்போம்ன்றாங்க. சரி, இன்னைக்கு கோபமாக இருப்பேன், அடுத்த நாள் போனோம். எல்லா நாளுமே இதே நாள், இதோட நாலாவது நாளாச்சு. எல்லா பக்கம் அசிங்கப்படுத்தி எங்களை கேவலப்படுத்துகிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, நீ வந்தே அவன் மேலே திருட்டு கட்டம் கட்டி அவனை தூக்கி உள்ளே வைப்போம் அப்படின்றாங்க. செல்வாக்கு இருக்குது அவங்களுக்கு. நாங்கள் கரிமேடு ஸ்டேஷனில் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், வாய் மூலியமாக கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணுறப்ப அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவன் ஏற்கனவே இப்படி தான்ப்பா திருட்டு பையன்பா, நீ வெ வெட்டி அங்கே போகாதப்பா, அந்த காசு போனால் போயிட்டு போகுது போடான்றாங்க. இப்போ என்னை சார்ந்தவங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்ல முடியல. நான் ஒருத்தன் தான் இருக்கேன். நான் வந்து ஒரு பாமர மக்கள், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து எனக்கு தாய் தகப்பன் ரெண்டு பேரும் இல்லை. நான் ஒரு அனாதை. எனக்கு இருக்கிறது மனைவி மட்டும்தான், சரிங்களா? ரெண்டு பிள்ளைங்க, பச்சை பிள்ளை ரெண்டு பிள்ளைங்க, சரிங்களா? யாருமே இல்லை. இத்தனை பேர்த்துக்கு நான் பதில் சொல்ல முடியாது. காய்கறி வாங்கின இடத்துக்கு ஐம்பத்தஞ்சு பேர் வேலை பார்த்தாலுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. இன்றைக்கி எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இந்த கலெக்டர் ஐயாட்ட வந்து நம்பி வந்திருக்கேன். இந்த ஐயா கிட்ட எனக்கு நீங்கள் பணம் தர வேணாம், இந்த கலெக்டர் ஐயாட்டே வந்து பணத்தை ஒப்படைக்கிட்டோம், அவங்களே யார் யாருன்னு பார்த்து கொடுக்கட்டும். எனக்கு இதில் ஒத்த ரூபா, நான் உழைச்ச கஷ்டப்பட்ட காசு எனக்கு ஒத்த ரூபா எனக்கு வேண்டாம்.
எவ்வளவு தரணும், எவ்வளவு தொகை?
எனக்கு கொடுக்க வேண்டிய மொத்த தொகை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூறுரூவா. ஆனால் அட்வான்ஸு ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா நான் வாங்கியிருக்கேன். அது அவங்க காசு எனக்கு வேணாம். மிச்ச காசு எனக்கு ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி நூறுரூவா தரணும். அந்த அந்த காசு எனக்கு வந்தால் போதும். என் சம்பளம் எனக்கு வேணாம். என்னை நம்பி வேலை பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சம்பளம் கொடுக்கணும்.
அந்த அன்னதானத்தில் யார் யார் முக்கிய பிரமுகர்களாக யார் யார் இருந்தாங்க?
காய்கறி முக்கிய பிரமுக அன்ன அன்னதானத்தில் நான் பத்து மணிக்கு அன்னதானம் இருக்கிறப்ப தளபதி வந்து தான் அன்னதானத்தை ஓப்பன் பண்ணி வச்சார்.
தளபதி யார்?
எம்எல்ஏவா?
M M L A M L A Thalapathy அவர் தான் வந்து அன்னதானத்தை ஓப்பன் பண்ணி வச்சார்.
MLA
அந்த மனுஷனுக்கு தெரியும், அவர்கிட்டயே கேளுங்க. அந்த மனுஷன் உண்மையிலே ஒரு நியாயமான மனுஷன். டிஎம்கே ஆட்சியில் மக்கள் விடிய விடியல் விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்றீங்க. இது விடியல் விடியல் ஆட்சியா? இல்லை இது விடியல் ஆட்சியா? பத்தாயிரம் பேருக்கு சோறு ஆக்கி போட்டல, என் மனசு எப்படி வேதனை இருக்கும்? ஐம்பத்தஞ்சு பேர் வேலை பார்த்தாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும்? இது விடியல் ஆட்சி. அந்த மனுஷன் ஓப்பன் பண்ணி வச்சார்ல, அந்த மனுஷனுக்கு தெரியாதா?
இல்லைண்ணே, இப்ப நீங்க அண்ணே
நீங்கள் கே கேளுங்க.
நான் திமுகன்னு சொல்லி உங்களை மிரட்டுறாரா இல்லை என்ன சொல்றாரு?
பணம் கேட்டு போனீங்கல்ல,
இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் மூணு நாள் ஆச்சு. நேற்று சாயந்தரம் குற்ற மலையில் நானும் என் பொண்டாட்டியும் காலில் விழுந்து கேட்டோம், நீ போடா அடிப்பேன், நான் திமுக, உன்னை குன்றுவேன், உன்னால் என்ன செய்ய முடியுமா செஞ்சுக்கூடான்றாங்க. கட்டி வச்சு அடிப்போம்ன்றாங்க.
அதற்கான வீடியோ எடுத்துட்டு
அதுக்கு அந்த அதுக்கான வீடியோ முதற்கொண்டு என்கிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கு. என்னை என்னை கேவலப்படுத்துகிறாங்க, என் ஜாதியை பற்றி பேசுகிறாங்க, பல்ல பயலை அப்படின்னு வைக்கிறாங்க, என்னை அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க. இது அந்த தெருவுக்கே தெரியும். மூணாவது படிக்கிற அந்த தெருவில் அந்த மூணாவது படிக்கிற ஒரு பையன் கூப்பிட்டு சொல்கிறான், அண்ணே இவனை நம்பி வந்துட்டேனேன்.
இல்லை இப்போ கடைசியா என்ன சொன்னார்?
ஏமா
இந்த சாம்பார் சரியில்லைன்னு சொல்லி காசு தர மாட்டாரு, என்ன சொன்னார்?
சாம்பாரில் உப்பு கம்மியாக இருந்துச்சான், அடுத்த செகண்டு உப்பு போட்டோம். இது ஒரு குத்தமாங்க. ஆ ஆ அதனால காசு தர
அதனால காசு தர மாட்டேன்.
இல்லைண்ணே, நீங்க நீங்க பிரச்சனை காசு கேட்டு போறப்பதான் உங்க சாதி தெரிஞ்சிச்சு திட்டினாருன்னு சொல்றீங்க.
மாட்டேனா? ஆமாம், நான் எல் சாம்பாரில் உப்பு இல்லைன்னு சொன்னாங்க, சரி பண்ணிட்டோம். அடுத்த செகண்ட் மொதல் பந்தியில். ஆனால் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சு நாலு மணிக்கு பந்தி பாத்திரம் கழுவி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீ என்ன ஜாதிடா, உனக்கு நான் பணம் தர மாட்டேன்டா, உன்னை நம்பி நான் தெரியாமல் கொடுத்துட்டேன்டான்றாங்க. ஜாதியை பார்த்தா நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க, விவசாயி என்ன ஜாதின்னு பார்த்தா நீ அரிசி வாங்கி திங்கிற, என்ன விவசாயி என்ன ஜாதின்னு பார்த்தா நீ பருப்பு வாங்கி திங்கிற, ஐம்பத்தஞ்சு பேரும் நீ உனக்கு உசிலம்பட்டிக்காரன், நீ உன் இதை திமுறை காட்டுற, அந்த ஒச்சு பால்ட்டு நேராக கேட்குறேன், நீ அந்த திமுறை காட்டுற, உன் கட்சி பவரை காட்டுற. ஒரு பாமர மக்கள் இன்னைக்கு நான் தூக்கு மாட்டு தொங்கிட்டேனா நீ என்ன செய்ய போற?
அந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் சொல்ல போனேன்.
போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன், கரிமேட்டில் கம்ப்ளைண்ட்ல எழுத்து வாய் மூலியமா போய் ஐயான்னு போய் விழுந்ததுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? இவன் பெரிய கொலை கேஸுக்காரன்டா, இவன் மேலே ஆயிரத்தெட்டு கேஸ் இருக்குடா, உன்னை கொன்றுவாங்கடா போடான்னாங்க. என்னைய மிரட்டி அனுப்புகிறாங்க.
அவர் மேல திமுக கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுக்கணுன்றீங்களா?
நீங்கள் ம் இப்போ ஐயா ஸ்டாலின் ஐயா உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்றேன், என்னைய மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்தை கொடுமைப்படுத்தாதீங்க.
என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி மக்களை எல்லாம் ஏமாத்துறாரு,
இந்த மாதிரி கட்சிக்காரங்க கீழ் ஜா கீழ் ஜாதி நாங்களாம் மாதிரி எங்களை மாதிரி கீழ் ஜாதியில் இருக்கிற ஆளுகளை அப்புறம் ரொம்ப கொடுமைப்படுத்தாங்க. நாங்களாம் அன்றாட நூறுரூவா இரநூறுவா சம்பளத்துக்கு வேலைக்கு வர்ற ஆளுங்க.
அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுமா என்ன சொல்றீங்க?
எங்கள் அவர் மேலே நாடாடிக்கிறீங்கய்யா, எனக்கு அந்த காசு என்னை தேடி வரணுங்கய்யா, என் சம்பளம் வேணாங்க, என்னை நம்பி வந்தவங்களுக்கு என்னை கடை வாங்கினவங்களும் கொடுக்கணுங்கய்யா.
அப்படியே அந்த அக்கா
ஐயா ஸ்டாலின் ஐயா, இதுக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுத்து எல்லாத்தையும் பண்ணி கொடுங்கய்யா. ஐயா அந்த கலெக்டர் ஐயாட்டையும் காலில் விழுகிறேன்.
உங்க பேர் உங்க பேர்
என் பேர் கார்த்திக்ங்கய்யா, எல்லிஸ் நகர்லேருந்து நவ.
அப்படி நீங்க அங்கிட்டு போங்க. நீ
அன்னைக்கு அவர் ஒச்சுப்பால காலைல கூட விழுது யாரை கூட என்னை நடிக்கிறான்னு கேட்கிறாங்க. எனக்கு என்ன தப்பு பண்ண?
எத்தனை நாள்மா வேலை?
ஏழை வயசுல எப்படி அடிக்கிறாரு அவருகிட்ட.
திமுக திமுகன்னு சொல்லி மிரட்டுறாரா?
திமுக ஆ கட்சியை வச்சு மிரட்டுறாரு. நாங்களாம் இல்லாதவங்க, எங்களை உங்களை யார் வருவா சப்போர்ட்டுக்குன்னு கேட்குறாங்க. நேற்று நான் மழையில் நனைஞ்சு நானே என் வீட்டுக்காரர் நிற்கிறேன். வீட்டுக்காரர் அவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாரு. ஓ வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போ, இல்லாட்டி இப்படியே நான் ஏதாவது களவாணி பட்ட சுமத்தி நான் உள்ளே அப்படியே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்றாங்க. அப்படின்னு என் வீட்டுக்காரர் என்ன தப்பு பண்ணாங்க? எங்கள் சம்பளத்தை கொடுன்னு கேட்டால் சம்பளம்லாம் தர முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
எவ்வளோமா தரணும்?
ஒரு லட்சத்தி அவருக்கு தான் எங்கள் வீட்டுக்காருக்கு தான் எவ்வளோன்னு தெரியும், எனக்கு தெரியாது.
இருபத்தி ஏழாயிரம் ரூபா.
எத்தனை பேர் வேலை பார்த்தாங்க?
ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம்.
நாங்கள் ஐம்பது பேருங்க சார். ஐம்பது பேர் பொம்பளை, ஐம்பத்தஞ்சா பொம்பளையாலும் ஆம்பளையாலும் பத்தாயிரம் பேர்த்துக்கு இவ்வளோ பேர் போட்டு தான் சார் நாங்கள் வேலை பார்க்க முடியும். நான்
பணம் கொடுக்காததுக்கு என்ன பிரச்சனை ஆகுது உங்களுக்கு?
இப்போ அவங்க சம் சம்பளம்
இப்போ வேலை பார்த்தவங்களாம் காசு கேட்குறாங்களா?
காசு கேட்குறாங்க, மூணு நாள் பதில் சொல்ல முடியல சார். பேசாமல் எங்கள் வீட்டுக்காரர் பேசாமல் நம்ம செத்துருவான்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து நாற்பது பேர் நிற்கிறப்ப தெருவில் என்ன என்னன்னு கேட்குறாங்க.
தூக்கு போட போயிட்டாப்ல.
எங்களால் பதில் சொல்ல முடியல, அசிங்கமாக இருக்குது. வேலை பார்த்த காசு தான் சார் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் என்ன எங்களுக்கு கூட வேணாம் சார்.
இல்லை, ஃபர்ஸ்ட் உங்களை சமையல் கான்ட்ராக்ட் தானே கூப்பிட்டாங்க, அப்புறம் எப்படி இந்த பலசரக்குலாம் வாங்க சொன்னார்? அதை சொல்லுங்க.
அதுக்கு
ஐயா பதிமூணாம் தேதி அன்னதானம். எங்ககிட்ட முதல்ல பேசுனது சமையல் கான்ட்ராக்ட் மட்டும்தான். பதிமூணாம் தேதி அன்னதானம். பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் எங்களை திருப்பி கூப்பிட்டு அவங்க சைடில் இருந்து காய்கறி இறக்க முடியல, எனக்கு வேலை அந்த கோயில் திருவிழா டென்ஷனில் இருக்கேன், நீ தம்பி எல்லாமே இறக்கிருன்னாங்க. நான் ஒரு நம்பிக்கையில் எனக்கு இந்த காய்கறி இறக்குனா அந்த தண்ணிக்குன்னு இறக்குனா ஒரு ஐயாயிரம் கிடைக்கும், ஒரு ரெண்டாயிரம் கிடைக்கும், இந்த ஒரு காரணத்துக்காக சரி நான் இறக்கிறேன்ப்பான்னு பூராமே இறக்குனேன். நம்பிக்கைன்ற பேரில் என்னைய நம்பி இறக்குனாங்க. இப்போ கடைசி நேரத்தில் பூராமே மாட்டிக்கிட்டேன். இப்போ பூரா பேருக்கு பதில் சொல்ல முடியல.
நேற்று ஏன் முன்னாடி கேட்குறாங்க சார், இவ்வளோ தண்ணிக்கு என்னதான்
இருங்கம்மா.
சொல்லுங்க.
வந்திருக்குன்னு எப்படி தெரியும் எங்களுக்கு? நாங்கள் பார்க்கலைல. அப்போ உன் புருஷன் சொல்கிறத நீ நம்புறியான்னு கேட்குறாங்க.
மூ.
இப்போ தண்ணி கேனை போட்டோன்னே நீ கூட்டிகிட்டு வா, பச்சை மிளகா கொடுத்தோன்னே கூட்டிகிட்டு வா, வெங்காயம் கருவேப்பிலை கொடுத்தோன்னே எல்லாத்தையும் நீ கூட்டிகிட்டு வா, நான் காசு தரேன்னு சொல்கிறாங்க சார். இவங்களை போய் எப்படி சார் நாங்கள் கூப்பிட முடியும்? நாங்கள்
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.